இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ் உங்களுக்கு இதில் இன்னொரு விஷயம், இந்த ஆயத்தை எல்லாம் பாருங்க, பயான்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிலாகிச்சு பேசுவாங்க சிலர். யாயுல்லசீன ஆமனு எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல இப்னு அப்பாஸ் வந்து கவனமாக கேளுங்க, ஏதோ ஒரு சலுகை கிஃப்ட் கொடுப்பான் அல்லாஹ் அப்படின்னு சொல்ற. எங்கெல்லாம் ரிவிட் இருக்கோ அங்கெல்லாம் யாயுல்லசீன ஆமனு இருக்கு. ஈமான் கொண்டவர்களே, சொல்ல செய்யாததை ஏன் சொல்கிறீங்க? அங்கேயும் வரும் முனாஃபிகளை கூப்பிட்டு எல்லாம் பேசுவோம். அங்கேயும் வந்து யா அய்யுஹல்லசீன ஆமனு தான் வரும். இதுக்கு முன்னாடி வந்து அதுவும் வந்து அப்படிதான் வருது. யா அய்யுஹல்லசீன ஆமனு இதெல்லாங்கிறான். வாதல்லசீன ஆமனு, வாதா கொடுத்துருக்கேன் ஈமான் கொண்டவர்களுக்குன்றான். இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், எவர்கள் நிராகரித்து நம் வசனங்களை பொய் என்று கூறுகின்றார்களோ அவர்கள் நரகவாசிகளே. எதை நிராகரித்து இவ்வளோ நேரம் அல்ல பஹ்ரா, ஆல இம்ரானு, நிசா, மாயிதா ப்ளஸ் இந்த அக்ரிமெண்ட்டு, இந்த இமாமத்து, இந்த அதாலத்து, அதுதான் அல்லாம இக்பால் சொல்லுவார், சபக் பிற்பட சதாகத்துக்கா அதாலத்துக்கா ஷுஜாத்கா லியா ஜாயகா துச்சே காம் துனியாக்கி இமாமத்கா. இந்த பாடங்களை மறுபடியும் படி. நான் ஒன்றும் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. குரானை திரும்ப திரும்ப படி. குரான் என்ன சொல்லுதுன்னு தெள்ள தெளிவாக புரியும், அப்பட்டமாக புரியும். அப்போ அந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், எவர்கள் நிராகரித்து நம் வசனங்களை பொய் என்று கூறுகிறார். வல்லசீனா கஃபரு, இங்கே எடுத்தோன்னு அல்லாஹ் என்ன சொல்கிறாங்க, வல்லசீனா கஃபரு வக்கஸபு, யார் பொய் சொன்னாங்களோ, பி ஆயாத்தினா, என்ன பொய்ன்னு சொல்கிறாங்க, நம்பிக்கை கொண்டு வந்துங்கிறாங்க, ஆனால் செயல்பாடு மாற மாதிரி பொய் தானே அது. ரசூலை வந்து எங்களுடைய உயிரினும் மேலே நினைக்கணும், எங்கள் செயல்பாடு அப்படியே நேரு ஆப்போசிட். ரசூலை வந்து எங்கே போய் உயிரோடு மேலான நினைக்கிறோம்? இந்த தீனை வந்து உயிரினும் மேலான எங்கே நினைக்கிறோம்? குரானை எங்கே உயிரோடும் மேலாக நினைக்கிறோம்? மறுமை இம்மையை விட மேலானதுன்னு எங்கே நினைக்கிறோம்? நினச்சிருந்தா நீங்கள் இப்படி இருந்திருக்க மாட்டீங்க. அல்லாஹ் தான் சொல்கிறோம், நீங்கள் நினச்சிருந்தா உங்கள் செயல்பாடுகள் இப்படி இருக்காது. அவங்களும் அப்படி தான் செஞ்சாங்க. இதில் தான் அதை வரும். நீயும் அல்லாவும் போய் சண்டை போடுங்க. இதெல்லாம் அடுத்தடுத்து இந்த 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 ஆயத்தில், இந்த அத்தியாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஹுஜ்ஜத்து நிறுவிடுவான் முஸ்லீம் சமூகத்தினால. யூதர்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாரோடையும் கொண்டு வந்துட்டு இதுதான் தீனுன்னு. அதனால தான் தீனுடைய இந்த தக்மீலுடைய ஆயத்து இங்கே தான் இருக்கு. தீனை முழுமைப்படுத்தி விட்டேன், அது வந்து நியாமத்தை வந்து உங்களுக்கு அருள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னு.